ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் பதினாலுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ்க்கு இப்போ நம்ம கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரியா பார்த்தீங்கன்னா மது வீட்டு கிளம்பி மதுவை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரியா வந்து கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. அப்போ உடனே கார்த்தி உடனே மதுவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரியா வந்து கிளம்பிட்டாங்க, உங்களை பார்க்கறதுக்காக அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் எல்லா உண்மையும் வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக எனக்கு வந்து அனுப்பணும், இதை எல்லாத்தையும் நீங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து மதுக்கிட்ட கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவும் ஒரு வழியாக மது வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ உடனே மதுவை பார்த்துக்கிட்டு ரியா கேட்குறாங்க, எதுக்கு என்னோட உயிர் வந்து நீ வாங்கிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் என்னை வந்து இப்படி கூப்பிடாத, நீ சாகுறனா சாக வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு என் பேரெல்லாம் எழுதி வச்சிட்டு சாகுன்னு இப்படி என்னை மிரட்டிக்கிட்டு இருக்க, நீ சாகுறனா சாகு, நான் தான் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டேனே, இதுக்கப்புறம் என்னை தொல்லை பண்ணாத, ஏதோ நீ கூப்பிட்டாங்கிறதுக்காக தான் உன்னை ஒரு டைம் லாஸ்ட்டாக பார்த்துட்டு போயிடுவோங்கிறதுக்காக நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மதுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மது வந்து கேட்குறாங்க, எங்கே நான் செத்து போயிடுவேங்கிறதுக்காக நீ ஒன்றும் வரல, அப்போ நான் ஒரு வேளை உன் பேரை வந்து எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன், அப்படி செத்துனா நீ ஜெயிலுக்கு போயிடுவ, அதனால தானே என்னை பார்க்க வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி மது வந்து ரியா கிட்டே கேட்குறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா உடனே செம்மையாக கோவப்படுறாங்க. அப்போ உடனே ரியா சொல்கிறாங்க, உன் மேலே அக்கறைப்பட்டதுக்கு நான் யார், நீ என்ன எனக்கு புருஷனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மது சொல்கிறாங்க, அப்போனா நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு ரியாவை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் வந்து பதில் சொல்ல முடியாது, நானே எங்கள் பெரிய வந்து ஃபங்க்ஷனை விட்டுட்டு உனக்காக இங்கே வந்திருக்கிறேன், நான் மொதல் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மது பார்த்தீங்கன்னா ரியாவோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மது சொல்கிறாங்க, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொன்னால் தான் நான் உன்னை விடுவேன், இல்லைனா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, இப்போ கையை விடுறியா இல்லையா, இல்லைனா நடக்கிறதே வேறு, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, கண்டிப்பாக உன்னோட கையை விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி மது சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியாவும் சரி கேட்டு தொலை, கண்டிப்பாக நான் சொல்லி தொலைறேன், என்ன பண்ணுறது இவ்வளோ தூரம் வந்துட்டேன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மது வந்து அவங்க ஃபோன் எடுத்து வீடியோ ரெக்கார்டிங்கில் வச்சுக்கிறாங்க. நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணும்போது என்கிட்ட சொத்து வசதி எதுவுமே இல்லைன்ட்டு தானே என்னை விட்டுட்டு போனேன், ரெண்டு குழந்தைய நீ அபாசன் பண்ணியிருக்க தானே, நீ வந்து ஆனந்த கல்யாணம் பண்ணது அவங்க வீட்டிலோட சொத்துக்காக தானே, எல்லா உண்மையும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா கேட்குறாங்க, அதெல்லாம் இப்போ எதுக்கு கேட்குற, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்ட்டு மது பார்த்தீங்கன்னா ரியாவோட கன்னத்தில் அறையிறாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, ஆமாம் உனக்கிட்ட வந்து எந்த சொத்து எதுவுமே இல்லை, நான் நினச்சது எதுவுமே இல்லை, ஆனால் ஆனந்துக்கிட்ட அப்படி இல்லை, நான் நினச்சதை விட அவன்கிட்ட வந்து அதிகமாகவே இருக்குது, அதனால தான் நான் ஆனந்தை வந்து கல்யாணத்தை பண்ண கல்யாணம் பண்ணினேன், இப்போ தான் நான் நினச்ச காரியம் வந்து கை கூடி வந்துக்கிட்டு இருக்குது, ஆனந்த் வந்து என்னை முழுசாவே நம்பிட்டார், என்னோட விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, எப்படியாவது அவங்க குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு தலா பிரித்து அதுக்கப்புறம் பாரு அந்த முழு சொத்தையும் நான் அடையாமல் விட மாட்டேன், அது வரைக்கும் நான் ஆனந்த் வீட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து எல்லா உண்மையுமே மதுக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு மது பார்த்தீங்கன்னா செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து துப்பாக்கி வச்சிருப்பாங்க, அதையுமே மது பார்த்துறாங்க, என்ன துப்பாக்கிலாம் வச்சிருக்க அப்படின்னு. ஆமாம் அந்த மீனாட்சியை போட்டு தள்ளலாம்னு தான் எடுத்துகிட்டு போனேன், நீ மட்டும் இப்போ என்னை விடலைன்னா கண்டிப்பாக உன்னையும் நான் இங்கேயே சுட்டு கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி மது வந்து ரியா வந்து மிரட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாமே ரொம்ப கிரௌண்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா வேதவழி பாட்டி வந்து அபிராமிக்கு கால் பண்ணுறாங்க. அபிராமி என்னம்மா பண்ணுற, நான் மேரேஜ் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு தான் காரில் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வேதவழி பாட்டி சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்காக தான் எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் கார்த்தியும் உடனே அபிராமி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா பாட்டி வந்துக்கிட்டு இருக்காங்களாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம்மா அம்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் வேதவழி பாட்டி வந்து இங்கே வந்து ரீச் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட கார்த்திக் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, சார் வேதவழி பாட்டி வேறு வந்துக்கிட்டே இருக்காங்க சார், அந்த ரியா எப்படி சார் வீட்டை விட்டு விரட்ட போகிறீங்க, ஏதோ பிளான்லாம் வச்சிருக்கான்னு சொன்னீங்க, கண்டிப்பாக ஆனந்த மாமாவும் மீனாட்சி அண்ணியும் தான் சேர்ந்து அத் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அப்போ தான் பாட்டியுமே சந்தோஷப்படுவாங்க, அப்போ அப்போ தான் நம்ம அத்தையுமே சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இருங்க தீபா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா தனியாக போய்ட்டு மதுவுக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மதுவுக்கு பார்த்தீங்கன்னா ரிங் போயிட்டே இருக்குது. மது பார்த்தீங்கன்னா ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி நினைக்கிறாங்க, என்னடா நம்ம கால் பண்ணிக்கிட்டே இருக்கோமே, இவர் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு கார்த்தி ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா ரியா வந்து அவங்க ஹஸ்பண்டை பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. அவங்களுமே மண்டபத்துக்கு திரும்பி வராமல் இருப்பாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷனில் இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, கார்த்திக் சார் உங்கள் திட்டம் வந்து என்னதான், அந்த ரியா வந்து மண்டபத்தை விட்டு போயிருக்கான்னு சொன்னீங்க, ஆனால் அவளை என்ன ஆளையே காணோம், இப்போ என்ன தான் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா நான் பத்து நிமிஷத்தில் வெளியில் போய்ட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் அம்மா அப்பா கூட இருந்து எல்லாருமே பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுவை பார்க்கறதுக்காக கார்த்திக் இந்த உடனே பைக் எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கிட்டு இருந்த தீபாவும் மீனாட்சியும் ஏதோ தப்பாக இருக்குது, இல்லைன்னா கார்த்திக் வந்து இந்த ஃபங்க்ஷன் நேரத்தில் கண்டிப்பாக வந்து வெளியில எல்லாம் போக மாட்டார், அதனால் என்னமோ இருக்குது அப்படின்னு இவங்க பார்த்தீங்கன்னா தீபாவும் மீனாட்சியுமே ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து மதுவுக்கு கால் பண்ணிக்கிட்டே போவாங்க. மது பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து அட்டன் பண்ணவே மாட்டாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. என்னடா மதுவுக்கு வந்து நம்ம கால் பண்ணுறோம், அவர் கொஞ்சம் கூட ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லையே, ஒருவேளை அவருக்கு எதுவும் பிரச்சனை ஆகியிருக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தோட வேகமாக போயிட்டு இருக்காங்க பைக் எடுத்துக்கிட்டு மதுவை பார்க்கறதுக்காக. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே மாசம் வந்து இறங்குறாங்க காரில் வந்து கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, சே கார்த்தி இருந்தால் நம்ம ஒரு வேளை மாட்டிக்குவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வராங்க. தீபா வந்து உடனே அவங்க ஃப்ரெண்டு அம்மா வரதை பார்த்துட்டு கேட்குறாங்க, எங்கடி போன, உனக்காக தாண்டி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃபங்க்ஷனில் நீ இல்லாமல் ரொம்பவே கடுப்பாகுதுடி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, தீபா உன்னோட ஹஸ்பண்ட் எங்கடி அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, சே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து தான் நீ பார்த்துருக்கலாம்லடி, இப்போ தான் அவருக்கு ஏதோ அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போனார்டி அப்படின்னு சொன்னதோட ரம்யா என்ன ச்சே அப்பாடா நல்ல வேலை கார்த்திக் வந்து நம்மளை பார்க்கல, கண்டிப்பாக கார்த்திக் மட்டும் நம்மளை பார்த்துருந்தா கண்டிப்பாக நம்ம நேரம் மாட்டியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபாட்ட சொல்கிறாங்க, சே எவ்வளோ டைம் வந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து பார்க்காமலடி, உன் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டி, நான் ஒரு டைம் வந்து அவரை வந்து பார்க்கலாம்னு நினச்சேன், ஆனால் என்னோட கெட்ட நேரம், ஆனால் நான் என்னைக்கு வந்தாலும் அவரை வந்து பார்க்க முடியாமல் போகுதுடி அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, இருடி கொஞ்ச நேரத்தில் அவர் கண்டிப்பாக எப்படியும் திரும்ப வந்துடுவாரடி, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கண்டிப்பாக மீட் பண்ணலாண்டி அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக வந்து கார்த்திக் வரத்துக்குள்ளே வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம வந்து எப்படியாவது அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா சொல்லுவாங்க, வாடி ரம்யா உள்ளே பற்றி பேசிக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரெண்டு அம்மு வந்து அழைச்சிக்கிட்டு போவாங்க. ரம்யாவை பார்த்துட்டு அபிராமியா அருணாச்சலம் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. வாப்பா ரம்யா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, ஏன்ப்பா அம்மு உன்னோட அப்பா வரலையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லை ஆண்டி அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் அப்பா வந்து வீட்டிலேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டேன், அதனால் நான் மட்டும் தான் வந்தேன் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. சரிடா அம்மு நீ தீபா கூட ஒத்தாசையா ஏறு அப்படிங்கிற மாதிரி அபிராமி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் தீபாவும் சேர்ந்துக்கிட்டு ரம்யா வந்து தனியாக அழைச்சிக்கிட்டு போய்ட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுவாங்க. கார்த்தி நேரம் மது வீட்டுக்கு வந்து டோரை தட்டுவாங்க. மது சார் வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா யாருமே கதவை திறக்க மாட்டாங்க. அப்போ உடனே கார்த்தி நினைப்பாங்க, ஏன்னா ரியா வந்து கார் மட்டும் கிடக்குது, ஆனால் மதுவோட செப்பலை காணோம், ரியாவோட செப்பல் மட்டும் கிடக்குது, ஆனால் வீட்டுக்குள்ளே ஆள் இருக்க மாதிரியே இருக்குது, ஆனால் யாருமே உள்ளேருந்து சத்தம் போடலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க கார்த்தி.
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கார்த்தி அவங்க காலால் வந்து டோரை வந்து எட்டி உதைப்பாங்க. உள்ளே போய்த்து பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரத்த வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு பக்கத்தில் ரத்த வெள்ளத்தில் ஒரு துப்பாக்கி வந்து கிடக்கும். அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து நினைப்பாங்க, ரியா வந்து யார் இப்படி கொன்று போட்டிருக்கணும், மதுவா இல்லை வேறு யாரும் இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் மது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து என்ன பண்ணுறேனே தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு சரவணாவுக்கு வந்து கால் பண்ணி இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிடுவாங்க. மது என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா உண்மையுமே வாங்கிட்டு கார்த்திக் வந்து வீடியோ ஆதாரமாக சென்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரியாவை சுட்டு கொண்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. யான் கூட வாழாத, நீ யாரையுமே ஏமாற்றக்கூடாது, இனிமேல் நீ யாரு கூடயுமே வாழக்கூடாதுடி அப்படின்னு சம கோவத்திலையும் வெறியிலையும் ரியா வந்து சுட்டு கொண்டு இருப்பாங்க. அதை வீடியோவையும் கார்த்திக் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க மொபைல் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மது அனுப்பின வீடியோ வந்து அதில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே இருக்கும் அதில் நடந்ததெல்லாம். அப்போ உடனே கார்த்திக் வந்து அவங்க ஃப்ரெண்டு சரவணா இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. சார், மது தான் வந்து தெரியாதனமாக அதை ஷூட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஆதாரம்லாம் இதில் இருக்குது, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, ரியா வந்து இப்படி பண்ணனதுனால தான் அவர் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே தெளிவாக வந்து கார்த்திக் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, ரியா பண்ணனு தப்பாக இருந்தாலும் அவர் வந்து சட்டத்தை கையில் எடுத்தது ரொம்பவே தப்பு, அதனால் எப்படியா இருந்தாலும் அரசு மது வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், அதுதான் நம்ம செய்கிற கடமை அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டரும் சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க, சார் உங்களோட கடமை என்னமோ நீங்கள் அதே செய்யுங்க சார், உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப்னா மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவோட பாடி எடுத்துக்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக ஆம்புலன்ஸில் வச்சு அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஒரு வழியாக வந்து மண்டபத்துக்கு வந்துருவாங்க. அப்போ உடனே கார்த்தி நினைப்பாங்க, ரியா இறந்த விஷயம் வந்து இந்த மண்டபத்தில் வந்து யாருக்குமே தெரிய வேண்டாம், நம்ம வந்து தீபா கிட்டேயோ இல்லை மீனாட்சி அண்ணிக்கிட்டே சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து இது அம்மா அப்பாவுக்கும் தெரிஞ்சிடும், ஆனந்துக்கும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அம்மா அப்பாவோட கல்யாண நாள் வந்து ரியானால வந்து நடக்காமையே போயிடும், அதனால் இப்போதைக்கு யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கார்த்திக் வந்து வாட்ச் பண்ணிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, அந்த கார்த்திகோட முகமே சரியில்லையே, முகமே ஒரு மாற்றமாக இருக்குது, அந்த ரியாவையும் ஆளை காணுமே, கார்த்தி வந்து ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தானே எப்படியாவது அந்த ரியா வந்து பழி வாங்கியே தீர்வேன், கண்டிப்பாக அன்னைக்கு வந்து ரியா வந்து இருக்கவே மாட்டானே, ஒருவேளை கார்த்தி எதுவும் பண்ணியிருப்பானா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யாவுக்கு வந்து கார்த்தி மேலே வந்து டவுட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா என்ன பண்ணுவாங்கன்னா ரியாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ரியா ஃபோன் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப்னு வரும். அதை கேட்டதோட ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா நினைப்பாங்க, என்னடா ரியா ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்ட்டு ரியா வந்து எங்கே பார்த்தாலுமே தேடி பார்ப்பாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை ரியாவோட கார் கிடக்கா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வரும் அப்படின்ட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரியாவோட காரை போய்த்து பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா காருமே இருக்காது. அதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் கிட்ட போய் கேட்பாங்க, உன் பொண்டாட்டி ரியா வந்து நீ பார்த்தியா அப்படின்னு. அப்போ உடனே ஆனந்த் கேட்பாங்க, எதுக்கு நீ இப்போ ரியாவை தேடுறீங்க அப்படின்னு. இல்லை ரியாவை வந்து நான் காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், ரியா வந்து மண்டபத்தில் இருந்தா, ஆனால் இப்போ வந்து அவளை ஆளையே காணோம், அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் பாத்தியா அப்படின்னு. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்லுவாங்க, இங்கே தான் நீ எங்கேயாவது இருப்பா, போய் தேடி பாருங்க நீ அப்படின்ட்டு ஆனந்த் சொல்லிட்டு அலட்சியமாக அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ரியா ஃபோன் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப்னு வரும். அதை கேட்டுட்டு ஆனந்த் மேச மேசாக்காயிருவாங்க. அப்போ உடனே ஆனந்த் நேராக போய் கார்த்தியை பார்த்து கேட்பாங்க, என் பொண்டாட்டி வந்து நீ என்ன பண்ணுன, அவளுக்கு ஃபோன் பண்ணுனா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது, அவளோட காரையுமே காணோம், நீ என்ன பண்ணுன, கண்டிப்பாக உன்னோட வேலையாக தான் இருக்கணும், நீ தான் சொன்ன கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ரியா வந்து இருக்க மாட்டான்னு, எனக்கு ஓ மேலே தான் டவுட்டாக இருக்குது கார்த்தி, எதாக இருந்தாலும் உண்மையை ஒத்துக்க.